ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மாம் அண்ட் டாட்டரோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ சின்ன சின்ன கிளிப்ஸாக பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு வீடியோ கிளிப்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். ஹேண்டு வந்து பட்டர்ஃப்ளை ஹேண்டு இப்போ நான் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ நார்மல் ஹேண்டு வந்து எப்போவுமே நம்ம போடுறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி நான் பட்டர்ஃப்ளை ஹேண்டுக்கு எடுத்திருக்கேன். அதோட சுற்றளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சென்டிமீட்ரு. இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு நம்ம சர்க்கிள் ஷேப்பில் அதை கட் பண்ண போகிறோம். ஸோ இதில் எத்தனை பீசஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இப்போ எட்டு பீஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த எட்டு பீஸோட ஹைட்டு வந்து இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஒரே அளவாக தான் எடுக்கிறோம். ஹைட்டு எல்லாமே இப்போ நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோன்னா டென் சென்டிமீட்டர் அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ இது அப்படியே ஒரு சர்க்கிள் ஷேப்பில் கரெக்டாக நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்லீவ் வந்து எவ்வளவு பெருசாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த லென்த்தை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது நம்மளோட ஆப்ஷன் தான். ஸோ இந்த மிடில் வந்து உங்களுக்கு நம்ம மார்க் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் இப்போ நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து ஒரு சாரியில் ஒரு சுடி தைக்கலாம், நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி தைக்கிறனால ரெண்டு சுடி தைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஹேண்டுக்கு வந்து நம்ம ஜாயின் போட்டு தான் தைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதிலிருந்து இந்த மாதிரி நீங்கள் சர்க்கிள் ஷேப், அதாவது உங்களோட அளவு ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த அக்கில் வந்து நீங்கள் நாலாக வந்து மெஷர் பண்ணி அதை நீங்கள் ரெண்டாக அதை பாதி ஆக்கி நீங்கள் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இந்த ஹேண்டுக்கு வந்து நம்ம முன்னாடி வந்து கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கிட்டிங்கன்னா சூப்பரான பட்டர்ஃப்ளை ஹேண்ட் ரெடி ஆயிரும். ஸோ இப்போ ஹேண்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஹேண்டோட ஓரங்களெல்லாம் நான் மடித்து தைக்கிறேன். தைச்சதுக்கப்புறமா நம்ம ஜாயின் பண்ண வேண்டியதுதான். இப்போ பெரிய டாப்பு வந்து இப்போ நான் வந்து மாமுக்கு தைக்கிற டாட்டர் வந்து நான் நார்மலாக வந்து தைக்கிற மாதிரியே ஒரு எட்டு பார்ட்டு போட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து இப்போ பட்டர்ஃப்ளை ஹேண்டுக்கு சுற்றி தையல் போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்டர் வந்து அதில் சிங்கிளாக தான் அந்த சாரியில் பார்டர் இருந்துச்சு. சிங்கிள் பார்டர் கொஞ்சம் விசிபிளாக இல்லை, அதனால் இப்போ நான் டபுள் பார்டர் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த டபுள் பார்டர் வந்து நம்ம கீழே வந்து வர்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இது ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இது நான் வந்து ஃபுல் கட்டிங்கில் வந்து எப்படி பண்ணியிருக்கேன்னா பார்ட்டு போட்டு கட்டுற மாதிரி தான், அதாவது நேர் கிராஸில் பண்ணியே ஜாயிண்டில் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஜாயிண்டட் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் ஒரு பதிவு தையல் போட்டு ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ முந்தானையில் வந்து மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மெரூன் கலர் பார்டரை வச்சு நான் அதை வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு போட்டிருக்கேன். பானைக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ ஹிப்புக்கு வந்து பெல்ட் மாதிரி கொடுக்காம அந்த பார்டரே ஹிப்பில் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். நெக்கு வந்து இது பேக் நெக்குக்கு வச்சுருக்கேன். பானைக்கு மாதிரி வச்சு அந்த ரன்னிங் சாரீ இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி நான் பார்டராக வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு டிசைன் லேஸ் மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லி நான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து ஹேண்டையும் ஜாயின் பண்ண வேண்டியதான். அந்த மிடில் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லாங் வீடியோ போட சொல்லி கேட்டனால தான் நானும் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே நல்லா தான் போகுது. நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் கூடணும்னா வந்து லாங் வீடியோ நல்லா போனால் தான் கூடும். ஸோ அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் சேனல் இம்ப்ரூவ் ஆக முடியும். ஸோ இப்போ ஹேண்டுக்கு வந்து ரெண்டு தையல் போட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஸ்லீவை ஜாயின் பண்ண வேண்டியதான்.
ஸோ மாம் அண்ட் டாட்டருக்கு நம்ம ஈஸியாக சாரீலேயே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். பொதுவாகவே நான் லைனிங் கிளாத் எடுக்கிறதில்ல. நம்ம ரேஷ் ரேஷன் கடை சாரீ இருக்கு இல்லையா, அதுவே நமக்கு லைனிங்க்கு நல்லா தான் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும். ஸோ இதோட கீழே உள்ள பாட்டத்தையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி இப்போ பாப்பாவுக்கு சூப்பராகவே ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணிட்டேன். நெக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டிசைனர் பார்டர் எடுத்து அதை இப்போ நான் நெக்கில் ஜாயின் பண்ணுறேன். ஸோ கடைசியில் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து கிராஸ் கட்டிங்கில் போட்டோன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரெஸ் தைச்சிட்டு சின்னதாக ஒரு ட்ரெஸ் தைச்சிக்கலாம். இப்போ இந்த ரோப்பு கொஞ்சம் டிசைனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டுக்கு நான் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணுறேன். ஸோ மூணு இது வச்சுட்டு இதை டிசைனராக பண்ணி அந்த நாட்டுக்கு நான் எண்டு நாட்டுக்கு கொடுக்குறேன். அப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இதை நான் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே நம்ம ஹேண்டு வந்து இப்போ வந்து எல்லாருமே பஃப் ஸ்லீவ் நிறைய வைக்கிறாங்க. ஸோ அந்த பஃப் ஸ்லீவ் வைக்கிறவங்க வைக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம பொதுவாகவே கொஞ்சம் ஹேண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டோன்னா பார்க்குறதுக்கு அந்த டாப் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வெளியில் கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணோம்னா ரொம்பவே அதிகமாகும். ஸ்டிச்சிங் சார்ஜுமே கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குறாங்க. நம்மளே ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கும் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஸோ முடிஞ்சளவு உங்களுக்கு ட்ரை பண்ண தெரிஞ்சவங்க நீங்கள் பண்ணலாம். ஏன்னா சுடிதார் ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே ஈஸியான ஒன்று தான். ஸோ ஃபைனலாகவே பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. ஸோ நீ இதை போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எப்படின்னு தெரியும். ஸோ இதே மாதிரி இப்போ எனக்கு வந்து நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் வந்து நான் வந்து நெக்கில் வந்து இந்த மெரூன் கலர் இதை மட்டும் வச்சுருக்கேன். வச்சுட்டு நான் இதுக்கு வந்து லாங் டாப் தான் போட்டிருக்கேன். அதாவது கிராஸ் கட்டிங்கில் போட்டிருக்கேன். அதனால் பாப்பாவுக்கு கொஞ்சம் வந்து அளவு கொஞ்சம் ஷார்ட் ஆயிடுச்சு. கைக்கு வந்து பஃப் ஸ்லீவ் தான் வச்சுருக்கேன். அதுலேயும் ஜாயிண்டட் போடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம ரெண்டு இது ஒரு சாரியில் பண்ணுறோம் இல்லையா, அதனால் நம்ம சிங்கிளாக பண்ணோன்னா ஷால் மாதிரி வச்சு கூட கொடுக்கலாம். ஃபைனலாக நீங்கள் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இப்போ எனக்கு நான் மேக் பண்ண சுடிதார் தான்.
என் தங்கச்சி தங்கச்சின்னு என் தங்கச்சி மாப்பிள்ளையும் ஒண்ணு பிரிஞ்சிடலாம்.
ஸோ இது ஓரளவுக்கு ரொம்பவே நல்லா தான் வந்துருந்துச்சு.
நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த சேனலில் பாருங்கள்.
டாக்டர் அவ ஹாஸ்பிட்டல் செலவு
இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டு மாசம்
நம்ம சேனலில் வந்து ஸ்டிச்சிங் சம்மந்தமாக எதுவும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம். பாப்பாவோட சுடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ரொம்பவே நல்லாவே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் போட்டிருக்கேன். ரெண்டு பேருமே காம்போவாக போட்டிருக்கோம். ஸோ வெளியில் காம்போ போட்டு போகும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இன்னும் என்ன மாதிரி ஸ்பீச் கொடுக்கலாம், என்ன மாதிரி ஸ்டைலை மாற்றலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வியூவர்ஸ் ஆனால் நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை பொறுத்து தான் நான் அதை இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப thanks. நம்ம சேனலை பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். லைக்கை கொஞ்சம் மறக்காமல் எல்லாருமே போடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.